ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தெப்பத்தின் மேற்கு கரையில் எண்ணெய் காப்பு மண்டபம் அருகே எம்எல்ஏ அலுவலகம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்பட்டது. அப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏவாக அதிமுகவைச் சேர்ந்த தாமரைக்கனி இருந்தார். தாமரைக்கனி அதிமுக சார்பில் நான்கு முறையும் சுயேட்சையாக ஒரு முறையும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வென்றுள்ளார். புதிதாக திறக்கப்பட்ட எம்எல்ஏ அலுவலகத்திற்குள் முதல் ஆளாக அடியெடுத்து வைத்த தாமரைக்கனிக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் சீட் கிடைக்கவில்லை. மாறாக அவரது மகன் இன்ப தமிழனுக்கு வாய்ப்பு அளித்த ஜெயலலிதா அவரை அமைச்சராகவும் ஆக்கினார். தனது மகனை எதிர்த்து சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட தாமரைக்கனி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அமைச்சராக எம்எல்ஏ அலுவலகத்தில் கால் பதித்த இன்பத்தமிழனுக்கு இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீட் கிடைக்கவில்லை. இதேபோல் எம்எல்ஏவாக இந்த அலுவலகத்தை பயன்படுத்திய ராமசாமி, பொன் பாண்டியன், சத்யபிரபா ஆகியோருக்கும் அடுத்து வந்த தேர்தல்களில் சீட் கிடைக்கவில்லை. இதையடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏ அலுவலகத்திற்குள் யார் அடியெடுத்து வைத்தாலும் அவர்களுக்கு அடுத்த தேர்தலில் வாய்ப்பு கிடைக்காமல் அரசியல் அடையாளத்தை இழந்து விடுவார்கள் என்ற சென்டிமெண்ட் பரவியது. இதன் காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூரின் தற்போதைய எம்எல்ஏ மான்ராஜும் எம்எல்ஏ அலுவலகத்தை பயன்படுத்துவது இல்லை. இது தொடர்பாக பேசிய ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏ மான்ராஜ், எம்எல்ஏ அலுவலகம் ஊருக்கு வெளியே இருப்பதால் மக்கள் வந்து போவது சிரமமாக உள்ளது. அதனால் மாவட்ட நீதிமன்றம் எதிரே பொதுப்பணித்துறை இடத்தில் எம்எல்ஏ அலுவலகம் புதிதாக கட்டுவதற்கு கோரிக்கை வைத்துள்ளேன். மற்றபடி எம்எல்ஏ அலுவலகத்திற்கு சென்றால் அடுத்த தேர்தலில் சீட் கிடைக்காது என்று சொல்லப்படுவது குறித்து எனக்கு தெரியாது என்று தெரிவித்துள்ளார்.